இன்னைக்கு வீடியோவில் வந்து கொத்தமல்லியை வச்சு எப்படி அந்த கொத்தமல்லி கிரேவி ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டு வந்து அதாவது அரைக்கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு பத்து காஞ்ச மிளகா, இது வந்து வரமிளகா தூள் வந்து தனி மிளகா தூள் எடுத்திருக்கேன் ஒரு மூணு ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, நல்லா வந்து ஒரு பத்து இருபது பல்லு வந்து பூண்டு, இதை வந்து தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு வந்து நல்லா கரைச்சி விதை இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யறது அப்படிங்கறது வந்து பார்ப்போம். இது தேவைக்கேற்ப இது வந்து நல்லெண்ணெயில தான் செய்யணும். எப்படி செய்யறது அப்படிங்கறது வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ முதல்ல நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகையும் வெந்தயத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். இது ரெண்டையும் ஒன்றா நல்லா வெடிக்கிற அளவுக்கு வந்து அதை வறுத்து எடுத்துக்கிறோங்க. நல்லா கடாய் காஞ்ச உடனே கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அதை அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ இது நல்லா கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேற இதை வந்து ஒரு ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாத்திக்கலாம். இப்போ அந்த கடுகும் வெந்தயமும் நம்ம பொடி பண்றதுக்குள்ள அது ஆறட்டும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். ஓரளவுக்கு ஒரு ஐம்பது எம்எல்க்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோங்க. இதுக்கு இந்த நல்லெண்ணெய் சூடான உடனே நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து நான் வந்து தண்டோட வந்து சேர்த்திருக்கேன். அந்த தண்டோட சேர்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இதை வந்து இதுல சேர்த்துக்கிறோங்க. நல்லா தண்ணி இல்லாம கழுவி எடுத்துக்கிறோங்க. ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா வந்து வதங்கணும். இப்போ இது வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்சியில போட்டு இதை நைஸா அரைச்சிருவோம். இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கறத வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள் அதில் வந்து சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேன், அந்த புளியும் வந்து சேர்த்துக்கிறேன் அதுல. இதெல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு வந்து உப்பு. இப்போ அதை நல்லா மிக்சியில போட்டு நைஸா நம்ம பவுடர் பண்ணி அரைச்சிருவோம். இப்போ நம்ம இந்த கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த பவுடரையும் வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ அதை நைஸா மிக்சியில போட்டு நல்லா நைஸா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அதை வந்து நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த கடாய் வந்து நல்லா காயிட்டு காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. மொத்தத்தில் வந்து ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய், இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது கிராம், இப்போ ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. அந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு எண்ணெய்ன்னு சேர்த்துக்கிறோம். அதுக்கு வந்து இப்போ நான் இதுக்கு வந்து கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கடுகு சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஜீரகம் இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க காஞ்ச மிளகா, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நீட்டு மிளகா சேர்க்கறதுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த மிளகா வந்து இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க பூண்டு பத்து பல்லு, அதையும் வந்து அதில் வந்து சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா வதங்கணும். அடுப்ப சிம்ல வச்சு இந்த பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சுன்னா கொத்தமல்லியை போட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து வதக்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் அதில் வந்து சேர்த்துக்குவோம். இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து இதுல வந்து சேர்த்துக்கலாம். லைட்டா அந்த ஜாரை மாத்திரம் கழுவி வந்து சேர்த்துக்கிறோங்க. அதுல நீங்க ஒரு வாரத்துக்கிட்ட வச்சிருக்கீங்க அப்படின்னா தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். நான் வந்து ரெண்டு மூணு நாளைக்குள்ள வந்து காலி பண்ணிடுவோம். அதனால வந்து கொஞ்சமா கழுவி சேர்த்திருக்கேன். நீங்க சுத்தமா வலிச்சுட்டு அதுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா கெட்டு போகாம இருக்கும். ஆனா இது ஓரளவுக்கு ரொம்ப வந்து வதங்கக்கூடாது. இப்ப நம்மளோட கொத்தமல்லி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. புளியை வந்து சுடுதண்ணியில ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறோங்க. அப்பதான் அந்த பச்சை வாசனை போகும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். நீங்க மிக்சி ஜார் வந்து தண்ணி கழுவி சேர்க்க வேணாம் அப்படின்னா நீங்க விட்டுறலாம். அப்படியே அரைச்சது அப்படியே சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஊத்துன உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கொத்தமல்லி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம கொத்தமல்லி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.